Ranipet புதிய மாவட்ட ஆட்சித்தலைவராக சந்திரகலா பொறுப்பேற்றுக் கொண்டார். முன்னதாக மாவட்ட ஆட்சித்தலைவர் வளர்மதி ranipet புதிய மாவட்ட ஆட்சித்தலைவர் சந்திரகலா அவர்களிடம் பொறுப்புகளை ஒப்படைத்து பூங்கொத்து கொடுத்து வாழ்த்து தெரிவித்தார். பின்னர் புதிதாக பொறுப்பேற்றுக் கொண்ட மாவட்ட ஆட்சித்தலைவர் சந்திரகலா செய்தியாளர்களிடம் பேசுகையில், தமிழக முதல்வர் செயல்படுத்தி வரும் அரசின் நலத்திட்டங்கள் பொதுமக்களுக்கு சென்று சேருகின்ற வகையில் அனைத்து துறை சார்ந்த அலுவலர்களும் ஒருங்கிணைந்து பொதுமக்களின் தேவைகளை பூர்த்தி செய்யும் வகையில் துறை சார்ந்த பணிகளில் கவனம் செலுத்தி நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என்று தெரிவித்தார். பின்னர் மாவட்ட ஆட்சித்தலைவராக பொறுப்பு வகித்து வந்த வளர்மதியை புதிய மாவட்ட ஆட்சித்தலைவர் சந்திரகலா வழி அனுப்பி வைத்தார். தொடர்ந்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு வருகை புரிந்த அவர் பொதுமக்கள் மற்றும் மாற்றுத்திறனாளிகளிடம் கோரிக்கைகளை கேட்டறிந்தார். பின்னர் ஆட்சியர் அலுவலக பதிவறையில் வருவாய்த்துறை தொடர்பான தரவுகளை கணினியில் பதிவேற்றம் செய்வதையும் அவர் பார்வையிட்டார். அப்போது மாவட்ட வருவாய் அலுவலர் சுரேஷ், திட்ட இயக்குனர் மாவட்ட ஊரக வளர்ச்சி முகமை லோகநாயகி, நேர்முக உதவியாளர் பொது விஜயராகவன், அலுவலக மேலாளர் பாபு மற்றும் துறை சார்ந்த அலுவலர்கள் பலர் உடன் இருந்தனர்.